பலத்த மழை காரணமாக வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் வன்னி ஆகிய பகுதிகளில் நாற்பத்தி ஒரு குளங்கள் பெருக்கெடுத்துள்ளதாக வவுனியா கமநல சேவைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த மழை காரணமாக வவுனியா பாவற்குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக வவுனியா செட்டிக்குளம் வீதியின் போக்குவரத்திற்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் பதினான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் பனிரண்டு வான்கதவுகள் நான்கு அடி வீதமும் இரண்டு வான்கதவுகள் ஆறு அடி வீதமும் திறக்கப்பட்டுள்ளதாக அதன் நீர்ப்பாசன பொறியியலாளர் குறிப்பிட்டார். அத்துடன் நாச்சதுவ நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கவுடல்ல நீர்த்தேக்கத்தின் பனிரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ககம்பிலிய ஓயா பெருக்கெடுத்தமையினால் மெதிரிகிரிய, கெரிமெட்டிய, வெளியல ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நானூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிடுகின்றது. தப்போவ நீர்த்தேக்கத்தின் எட்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதேவேளை புத்தளம் பகுதியில் நேற்றிரவு பெய்த கடும் மழையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். புத்தளம் தப்போவ பிரதீபாகம பிரதேசத்தில் நேற்று பகல் பெய்த மழையின் போது சேர்க்கப்பட்ட நீரே இது. மட்டக்களப்பு உறுகாமம் குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதை அடுத்து அதிலிருந்து வெளியேறும் நீரினால் ஏறாவூர் பற்று மற்றும் கிரான் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளின் பல கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். சித்தாண்டி அண்மித்த பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் வெள்ளம் காரணமாக நூற்றுக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இதேவேளை மண்முனை தென்நெருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் பி எஸ் எம் சார்ல்ஸ் நேற்று மாலை விஜயம் செய்திருந்தார். திருகோணமலை மாவட்டத்தில் பெய்த கடும் மழை காரணமாக பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதுடன் வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. கந்தளை குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார்.